என் பெயர் ரீனா. நான் சிறையில் காவல் ஆய்வாளர் பதவியில் இருந்தேன். நான் ஒரு பெண் காவலாளியாக இருந்த போதிலும் ஆண் கைதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டேன். காவல்துறையில் பணிபுரியும் மற்றவர்களைப் போலவே என் மனமும் சற்று கடினமானதுதான். இங்கே ஒரு இளம் வயதுடைய பையனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போது அவனுடைய கடைசி ஆசை என்னவென்று கேட்கப்பட்ட போது அந்த இளைஞன் தனது புத்தியை கொண்டு ஒரு ஆசையை கேட்டான். அதை கேட்ட நீதிபதி முதலில் அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் இறுதியில் அவனுடைய அந்த கடைசி ஆசை நிறைவேற்றுவதற்கு அனுமதி கிடைத்தது. அவனுடைய கடைசி ஆசை என்னவென்றால், ஒரு இரவுக்கு அவன் ஏதாவது ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளுடன் இரவு முழுவதும் இருக்க வேண்டும். அந்த இளைஞனுக்கு அதிக வயதும் இல்லை. அவனுக்கு சரியாக 19 வயதுதான் ஆகிறது. ஆனால் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதியை யார் திருமணம் செய்து கொள்வார்கள்? மேலும் அந்த பெண் ஒரே ஒரு இரவுக்கான மணப்பெண்ணாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அடுத்த நாள் அவனுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுவிடும் என்பதால் அவள் விதவையாகி விடுவாள். ஆனால் அவனுக்காக ஒரு பெண்ணை நாங்கள் ஏற்பாடு செய்து அவன் சிறைக்குள் அனுப்பிய பின்பு நள்ளிரவில் சிறைக்குள் இருந்து விசித்திரமான சத்தம் கேட்டு பதறிப்போய் அவன் சிறைக்குள் சென்று பார்த்தபோது என் உடம்பு சிலிர்த்து போனது. கைதி எண் 713 மிகவும் இளம் வயதுடையவன். அவனுக்கு 19 வயதுதான் ஆகிறது. அவனது முகத்தில் ஒரு விசித்திரமான பாதிப்பு இருந்தது. அதை என்னால் உணரவோ அல்லது யூகிக்கவோ முடியவில்லை. நான் அவனை காணும் போதெல்லாம் அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பது போல் எனக்கு தோன்றும். அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான உணர்வு இருந்தது. அவன் மரண தண்டனை கைதி என்பதுதான் எனக்கு மிகவும் வேதனை அளித்தது. 19 வயதில் இந்த உலகை விட்டு செல்ல போகிறான். அவனுக்கு இன்னும் இந்த உலகம் திறக்கப்படவே இல்லை. அவன் மிகவும் இளம் வயதுடையவனாக தெரிந்தான். யாரால் எந்த குற்றத்திற்காக உனக்கு தண்டனை கிடைத்தது? இவ்வளவு வசந்தமான வாழ்க்கையை விட்டுவிட்டு நீ மரண பயணத்தை தொடங்குகிறாயே என்று கேட்க என் மனம் துடித்தது. ஆனால் அவன் முகத்தில் இருந்த மாசற்ற தன்மையை பார்த்து அவனிடம் பேசவே நான் அஞ்சினேன். ஆனால் இந்த கைதியை கண்டால் என் மனம் உருகியது, கேள்விகளால் நிரம்பியது. நான் அவனிடம் பல விஷயங்களை கேட்க விரும்பினேன். ஒரு கைதியிடம் இவ்வளவு வெளிப்படையாக பேசும் சூழல் சிறைக்குள் இல்லை. இன்று எனக்கு ஒரு உத்தரவு வந்தது. கைதி எண் 713க்கு இன்னும் 2 நாட்களில் தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளது. அதாவது அவனது தண்டனைக்கான நேரம் வந்துவிட்டது. அவன் அவனது குடும்பத்தினரை சந்திக்க அனுமதிக்கப்பட வேண்டும். என் இதயம் மிக மோசமாக துடித்தது. ஒரு மரண தண்டனை கைதிக்கு தண்டனையை அறிவிக்க நான் இன்றுதான் முதல் முறையாக சென்றேன். என் மனம் குழப்பமடைந்தது. இறப்பதற்கு முன் ஒரு நபரின் கடைசி ஆசை எப்போதும் கேட்கப்படும். இது மரண தண்டனை கைதிக்கு வழங்கப்படும் ஒரே உரிமை. அவன் விரும்பும் உணவை சாப்பிடவோ விரும்பும் நபரை சந்திக்கவோ விரும்பினால் அவனது ஆசை எப்பொழுதும் நிறைவேற்றப்படும். நான் இப்போது ராம் என்ற பெயருடைய கைதி எண் 713இடம் அவனது கடைசி ஆசையை கேட்க வேண்டியிருந்தது.
ஆனால் அதற்கு முன் அவனது குடும்பத்தினர் அவனை சந்திக்க வந்திருந்தனர். அவனது தாய் அவனை கட்டிப்பிடித்து அழுததை கண்டேன். மகனே, கடவுள் உனக்கு இந்த தண்டனையை நிறைவேற்ற விடமாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். என் மகன் நிரபராதி என்று என் இதயம் சொல்கிறது என்று அவள் கூறினாள். அந்த தாயின் மீது எனக்கு பரிதாபம் வந்தது. இந்த தாய் எப்படி சொல்கிறாள்? 2 நாட்களில் அவனுக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டிருந்தது. அதை யாரால் தடுக்க முடியும்? உண்மையில் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதனால்தான் ராமை இன்று அவனது குடும்பத்தினருடன் சந்திக்க வைக்கவும் அதன் பிறகு தண்டனைக்கான வேலையை தொடங்கவும் எனக்கு உத்தரவு கிடைத்தது. ராமின் கடைசி ஆசை அவனது குடும்பத்தினரை சந்திப்பதாகத்தான் இருக்கும் என்றும் அதன் பிறகு அவன் வேறு எந்த ஆசையும் கேட்க மாட்டான், நிம்மதியாக இறந்துவிட விரும்புவான் என்றும் நினைத்தேன். ஆனால் அவனுடைய கடைசி ஆசை இவ்வளவு வினோதமாக இருக்கும் என்று எனக்கு தெரியாது. அவன் அவனது குடும்பத்தினரை சந்தித்த பிறகு மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டான். அவனுக்கு இப்போது 48 மணி நேரம்தான் இருந்தது. நான் முதல் முறையாக அவனிடம் பேசினேன். சற்று கருணையுடன் சொன்னேன், ராம், நீ இறப்பதற்கு முன் உனது கடைசி ஆசை நிறைவேற்றப்பட்டது. எந்த கடைசி ஆசை என்று அவன் அதே கூர்மையான கேள்வியை கேட்டான். நீ உன் குடும்பத்தினரை சந்தித்தாய், இப்போது உன் மனதில் வேறு எந்த ஆசையும் இருக்காது இல்லையா என்றேன். இல்லை, அப்படி இல்லை. எனக்கு ஒரு கடைசி ஆசை இருக்கிறது, அதை எனக்கு நிறைவேற்ற விரும்புகிறேன் என்று ராம் நம்பிக்கையுடன் பதிலளித்தான். உன் ஆசை என்ன என்று கேட்டதும், நீ நிச்சயம் என் ஆசையை நிறைவேற்றுவாய் என்று எனக்கு வாக்களி என்றான். நான் அவனது இளம் வயதை கண்டு பரிதாபப்பட்டு சொன்னேன், ஆமாம், நிறைவேற்றுவோம், நிச்சயமாக நிறைவேற்றுவோம், இது உனது உரிமை என்றேன். அப்படியானால் சரி, என்னை ஒரு பெரிய அதிகாரி முன் நிறுத்துங்கள். நான் எனது கடைசி ஆசையை அவரிடம்தான் வெளிப்படுத்துவேன். எனது ஆசை மிகவும் சிறப்பானது. மேலும் உங்களால் எந்த அதிகாரியையும் அணுக முடியாது என்று எனக்கு தெரியும் என்றான். அவன் அப்படி பேசியதை கேட்டு எனக்கு கோபம் வந்தது. ஆனால் அவன் மரண தண்டனை கைதி, 2 நாட்களில் இறந்துவிடப் போகிறான். இவனிடம் பகைத்து என்ன பயன் என்று நான் நினைத்தேன். நான் ஏசிபி முன் ராமை நிறுத்தினேன். சொல்லு, உனது கடைசி ஆசை என்ன என்று சொல் என்று ஏசிபி கேட்டது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மரண தண்டனை கைதியிடம் அவர் எப்படி இவ்வளவு அன்புடன் பேச முடியும்? ஒருவேளை அவனது உண்மை நிலை அவருக்கு தெரிந்திருக்கும். இங்குள்ள பெரும்பாலான கைதிகளின் குற்றம் சிறியதாகவும் தண்டனை பெரியதாகவும் இருந்தது. பெரிய குற்றவாளிகள் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருந்தனர். ஆனால் அவனிடம் கடைசி ஆசையை பற்றி கேட்டபோது, ஏசிபி, நான் என் வாழ்க்கையில் முதல் மற்றும் கடைசி முறையாக திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். மேலும் ஒரு நாள் முழுவதும் என் மனைவியுடன் இரவை கழிக்க விரும்புகிறேன் என்று கூறினான். அவனது ஆசையை கேட்டு எங்கள் வாய் அடைத்து விட்டது. ஏசிபி புத்திசாலித்தனமாக செயல்பட்டு, பாரு, நாங்கள் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறோம். ஆனால் உன்னை யார் திருமணம் செய்து கொள்வார்கள்? நீ ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன்.
ஏன் ஒரு வாய்ப்பை வீணாக்குகிறாய்? வேறு ஏதாவது கேள். உணவு அல்லது யாரையாவது சந்திக்க வேண்டுமானால் நாங்கள் எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் நீ இந்த உலகை விட்டு செல்கிறாய். அது எங்களுக்கு வருத்தமளிக்கிறது. ஆனால் சட்டம் கடுமையாக இருக்கிறது. சட்டம் எல்லோருக்கும் சமம். அது இளம் வயதினராக இருந்தாலும் அப்பாவித்தனமாக இருந்தாலும் அல்லது வயதான குற்றவாளியாக இருந்தாலும் தண்டனை ஒன்றுதான். உனக்கு ஏன் தண்டனை வழங்கப்பட்டது என்று எனக்கு தெரியாது. ஆனால் உன்னுடைய வழக்கு மிகவும் குழப்பமானது. இப்போது நீ மரண தண்டனை கைதி. சரியான ஆசையை சொன்னால் நாங்கள் நிறைவேற்றுவோம். ஆனால் யாரும் உன்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்க மாட்டார்கள் என்று நான் உறுதியாக சொல்ல முடியும். பிறகு நாங்கள் எப்படி உனக்கு திருமணம் செய்து வைக்க முடியும் என்று கேட்டார். ராம் மிகவும் அமைதியாக பதிலளித்தான். ஏசிபி, நான் எப்போது உங்களை திருமணம் செய்து வைக்க சொன்னேன்? என்னுடைய திருமணம் தானாகவே நடக்க நான் உங்களுக்கு ஒரு வழியை கூறுகிறேன். எல்லா காலனிகளிலும் மைக்கில் அறிவிப்பு செய்யுங்கள். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ராமின் கடைசி ஆசை, ஒரு நாள் அவனது மரண தண்டனைக்கு முன்பு மணமகளாக யாராவது இருக்க விரும்பினால் அவள் சிறைக்குள் வரலாம் என்று அறிவியுங்கள் என்றான். இது ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. ஆனால் யாராவது அவனுடன் திருமணம் செய்ய தயாராக இருந்தால் நீங்கள் தடுக்கக்கூடாது என்றும், விடியும் வரை இரவு முழுவதும் அவள் என்னுடன் இருப்பாள் என்றும் ராம் எங்களிடம் வாக்குறுதி வாங்கினான். ராமின் புத்திசாலித்தனம் எங்களையும் குழப்பியது. அவனது சாதுரியமான பதில்கள் எங்களை வியக்க வைத்தன. சரி, நாங்கள் அறிவிப்பை வெளியிடுவோம். ஆனால் யாரும் உன்னை திருமணம் செய்ய வரமாட்டார்கள் என்று நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எந்த பெண் தன் எதிர்காலத்தை வீணாக்க விரும்புவாள்? அவள் ஏன் ஒரு நாள் மணமகளாக இருக்கப் போகிறாள்? அவள் எப்படி தன் பெற்றோரை அவமானப்படுத்த விரும்புவாள் என்று நாங்கள் கூறினோம். ஆனால் ராம் எங்கள் பேச்சை கேட்கவே இல்லை. நீங்கள் அறிவிப்பை மட்டும் செய்யுங்கள், இதுதான் என் கடைசி ஆசை. அதன் பிறகு யாரும் வரவில்லை என்றால் நான் வேறு எந்த ஆசையும் கேட்க மாட்டேன். பிறகு எனக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படலாம் என்று அவன் சொன்னான். நாங்கள் ராமின் ஆசையின் பேரில் செயல்பட்டு அவனது வீட்டின் அருகே காலனி முழுவதும் அறிவிப்பை வெளியிட்டோம். அவன் மரண தண்டனை கைதி என்றும் 2 நாட்களுக்கு பிறகு அவனது குற்றத்திற்காக தூக்கிலிடப்படுவான், இந்த உலகை விட்டு பிரிந்து விடுவான் என்றும் கூறினோம். அதன் பின்னரும் எந்த பெண்ணாவது அவனை திருமணம் செய்ய விரும்பினால் காவல் நிலையத்திற்கு வரலாம், அங்கிருந்து அவள் அவனுடைய சிறைக்குள் அனுப்பப்படுவாள் என்றும் கூறினோம். இது எங்களுக்கு ஒரு வேடிக்கையாக இருந்தது. நாங்கள் அவனது ஆசையை நிறைவேற்றினோம். ஆனால் சரியாக 1 மணி நேரம் கழித்து ஒரு காவலர் வந்து மணப்பெண் உடையில் ஒரு பெண் சிறைக்கு வந்துள்ளதாகவும் அவளுடன் பூசாரி ஒருவரும் வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த செய்தி எனக்கு பெரும் அதிர்ச்சி அளித்தது. அவர் சும்மா சொல்கிறார் என்று நினைத்தேன். ஆனால் நானும் ஏசிபியும் வெளியே சென்றபோது எதிரே 18 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம்பெண் நிற்பதையும் அவளுடன் பூசாரி நிற்பதையும் பார்த்து நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். பூசாரியை பார்த்தால் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க அவர் தீர்மானித்தது போல் இருந்தது. அவரிடம் நீதிமன்ற பதிவேடும் இருந்தது.
அந்த பெண் நன்கு அலங்கரிக்கப்பட்டிருந்தாள். அவளது அலங்காரத்தையும் ஏற்பாடுகளையும் பார்த்தால் அவள் எல்லாவற்றையும் முன்பே தயார் செய்திருந்தாள் போல் இருந்தது. இப்போது எனக்கு ராம் மீது சந்தேகம் வரத் தொடங்கியது. ஏன் அவன் இப்படிப்பட்ட ஆசையை வெளிப்படுத்தினான்? ஒரு நாள் அவன் மணமகளுடன் இருப்பதால் அவனுக்கு என்ன கிடைக்கும்? இந்த பெண் யார் என்று பூசாரியிடம் கேட்டேன். எனக்கு தெரியாது. இவள் என்னிடம் வந்தாள். இதேபோல் மணப்பெண் ஆடையை அணிந்திருந்தாள். என்னை சிறைக்கு அழைத்து செல்லுங்கள், நான் ராமை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாள். இந்த பெண்ணின் மனதில் என்ன வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவளுக்கு பல அறிவுரைகள் சொன்னேன். ஆனால் அவள் கேட்க தயாராக இல்லை. நான் ராமை தான் திருமணம் செய்வேன் என்று இந்த பெண் கூறுகிறாள். அவன் மரண தண்டனை கைதி. 2 நாட்களில் அவன் இறந்து விடுவான் என்று நான் அவளுக்கு சொன்னேன். ஆனால் அவள் அதை கேட்கவே இல்லை. பரவாயில்லை, நான் ஒரு நாள் முழுவதும் ராமுடன் இருப்பேன். என் ஆசை நிறைவேறும். ஏனென்றால் நான் ராமை உண்மையாக காதலிக்கிறேன் என்று கூறினாள் என்றார். எங்களுக்கு ராமை ஒரு பெண் இவ்வளவு நேசிக்கிறாள், அவனுக்காக எல்லாவற்றையும் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறாள் என்று தெரியாது. இது ஒரு விசித்திரமான விஷயமாக இருந்தது. ஆனால் எங்கள் வேலை அவனது ஆசையை நிறைவேற்றுவதுதான். நாங்கள் எதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. பூசாரி அழைக்கப்பட்டார். ராம் அவனது அறையிலிருந்து வெளியே வந்து அலுவலகத்தில் அமர வைக்கப்பட்டான். பூசாரி அவர்கள் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தார். ராம் இப்போது ஆசை மற்றும் வாக்குறுதியின்படி என் மணமகளை என் தனி சிறைக்கு அனுப்புங்கள். நான் அவளுடன் பேசுவேன். நாள் முழுவதும் நாங்கள் எங்கள் பழைய நினைவுகளை புதுப்பிப்போம். பிறகு அவள் சென்று விடுவாள். அதன் பிறகு நீங்கள் என்னை தூக்கிலிடலாம். எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என் காதல் எனக்கு கிடைத்துவிட்டது என்று சொன்னான். ராமின் பேச்சை கேட்டு என் கண்களிலும் கண்ணீர் வந்தது. உண்மை காதல் உண்மையில் இப்படிதான் இருக்கும் என்று என் மனதில் நினைத்தேன். ஆனால் இதற்கு பின்னால் இவ்வளவு பெரிய ஒரு கதை இருக்கும் என்று அப்போது எனக்கு தெரியாது. அது எங்கள் உணர்வுகளையே அசைத்து போட்டது. ஏசிபி சிரித்தபடி எனக்கு சைகை செய்தார். அந்த பெண்ணை ராமின் அறையில் அடைத்துவிடு. அங்கே படுக்கை கூட இல்லை. இந்த ஏழை பெண் சிறிது நேரத்திலேயே சலிப்படைந்து வெளியே வர சொல்வாள் என்றார். நானும் அப்படியே நினைத்தேன். நான் அந்த பெண்ணை சிறை அறைக்குள் அழைத்து சென்றேன். அங்கே 2 பேர் நிற்பதற்கே மிகவும் கடினமாக இருந்தது. நான் அவர்கள் இருவரையும் அறையில் அடைத்துவிட்டு வெளியே வந்தேன். சிறிது நேரம் கழித்து அந்த பெண் சலிப்படைந்து விடுவாள் என்று நான் நினைத்தேன். ஆனால் எனக்கு மெல்லிய கிசுகிசுக்கும் சத்தங்கள் கேட்க தொடங்கின. யாரோ எதையோ திறக்க முயற்சி செய்கிறார்கள் போல் இருந்தது. அநேகமாக சிறையின் கதவை உடைக்க முயற்சி செய்கிறார்கள் என்று நான் சந்தேகித்தேன். ஆனாலும் நான் நிம்மதியாக இருந்தேன். ஏனென்றால் சிறையின் கதவை திறப்பது அவ்வளவு எளிதல்ல என்று எனக்கு தெரியும். ஆனால் அங்கு அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று தெரியவில்லை. ராம் அவனது காதலியுடன் அவனது கடைசி பேச்சை பேசட்டும் என்று நான் விரும்பினேன். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதில் எனக்கு ஆர்வம் இல்லை. நான் கேட்கவும் இல்லை, கவனம் செலுத்தவும் இல்லை. சிறையில் ஒரு உறுதியான பூட்டு இருந்தது. அது போதும் என்ற நிம்மதி எனக்கு இருந்தது. அந்த பூட்டை யாராலும் திறக்க முடியாது. இப்போது நீண்ட நேரம் கடந்து விட்டது. நள்ளிரவு 2 மணியை தாண்டியது. எனக்கு தூக்கம் வரத் தொடங்கியது. அப்போது அந்த அறையிலிருந்து எனக்கு சிறிது சத்தம் கேட்டது. நான் உடனே அங்கு சென்றேன். ராமை திருமணம் செய்து கொண்ட அந்த பெண் அறையில் அமர்ந்திருந்தாள்.
அவள் என்னை இங்கிருந்து வெளியேற்றி விடுங்கள், என்னால் இனிமேல் ராமுடன் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது என்று கூறினாள். ராம் அந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டான் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவள், என் குடும்பத்தினர் எனக்காக காத்திருப்பார்கள், நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னாள். நான் உடனடியாக அறையின் கதவை திறந்து அந்த பெண்ணை விடுவித்து மீண்டும் பூட்டை போட்டு ராமை அடைத்துவிட்டு என் அறைக்கு திரும்பி வந்தேன். நான் காலையில் எழுந்தபோது ஒரு புயல் எனக்காக காத்திருக்கும் என்பதை நான் அறியவில்லை. ஏசிபி என்னிடம் அந்த மரண தண்டனை கைதி எங்கே என்று கேட்டார். அவன் அறையில் இருப்பான், ஏன் கேட்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். அவன் அந்த சிறையில் எங்கும் கண்ணுக்கு தெரியவில்லை என்று அவர் கூறினார். நான் வேறொரு காவலரை அனுப்பி ராமை அழைத்து வர அனுப்பினேன். ஆனால் ஏசிபி, நீ போய் செல் எண் 673 சோதித்து பார், அவன் எங்கே, நீ ஏதாவது தவறு செய்து விட்டாயா என்று கேட்டார். ஏசிபியிடம் நான் சென்று பார்க்கிறேன் என்று பதறிக்கொண்டு சொன்னேன். என் இதயம் வேகமாக துடித்தது. என்னால் மூச்சுவிடக்கூட முடியவில்லை. அந்த கைதி எங்காவது காணாமல் போயிருந்தால், அவன் என்னை திகைக்க வைத்திருந்தால் நான் என்ன செய்வேன்? பின்னர் நான் விரைவில் 673ஆம் எண்ணுள்ள அறைக்கு சென்றேன். அங்கே இருள் மட்டுமே சூழ்ந்திருந்தது. நான் வழக்கப்படி ராமை அழைத்தேன். ஆனால் பதில் இல்லை. நான் ஒளியை ஏற்றி பார்த்தபோது மெலிந்த ஒரு மனிதன் அறையின் தரையில் கிடந்தான். அவன் உண்மையிலேயே இறந்து விட்டான் போல் இருந்தது. நான் உடனே அறையை திறந்தேன். ஆனால் நான் அவனை தொட்டபோது என் உயிரே போனது போல் இருந்தது. இதற்குள் ஏசிபியும் அங்கு வந்துவிட்டார். அவரும் அந்த மனிதனை பார்த்தார். அவரும் திகைத்து நின்றார். ஏசிபி என்னை கண்டிக்க தொடங்கினார். உனக்கு இவ்வளவு அனுபவம் இருந்தும் இங்கு வேலை செய்தும் உனக்கு புத்தி இல்லை. நீ வெட்கப்பட வேண்டும். உனது கவனம் எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. இப்போது இந்த அலட்சியத்தால் என் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அதற்கு கணக்கு நான் உன்னிடமிருந்துதான் கேட்பேன். அதற்கு நீ மட்டும்தான் பொறுப்பு. ஏசிபி என்னை திட்டினார். என் இதயம் என் முன்னால் இருந்த பெண்ணை தூக்கி எறிய விரும்பியது. எங்களுக்கு நேர்ந்த இவ்வளவு பெரிய துரோகத்தை எந்த வகையிலும் மறக்க முடியாது. மணப்பெண்ணாக ராமை சந்திக்க வந்த இந்த பெண் அவனது காதலில் பைத்தியம் பிடித்தவள் என்று நான் நினைத்தேன். ஏனென்றால் ராம் எங்களை ஏமாற்ற இவளை பயன்படுத்தினான் என்று எனக்கு தெரியாது. அவன் தானே மணப்பெண் உடை அணிந்து சிறையிலிருந்து தப்பிவிட்டான். மேலும் எங்களிடம் அந்த பெண்ணை விட்டு சென்றான். இப்போது அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்க முடியாது. ஏனென்றால் தண்டனை மரண தண்டனை கைதிக்கு மட்டுமே கொடுக்கப்படும். இப்போது அந்த பெண்ணை என்ன செய்ய முடியும்? இதற்கிடையே அந்த பெண் ஆண்கள் ஆடையுடன் எங்கள் முன்னால் அமர்ந்திருந்தாள். நாங்கள் கேட்டபோது அவள், நீங்கள் ராமுக்கு சரியாக தண்டனை கொடுக்கவில்லை, அவன் மரண தண்டனைக்கு தகுதியானவன் இல்லை என்று சொன்னாள். அதற்கு காலம்தான் பதிலளிக்கும் என்று அந்த பெண் என் கண்களை பார்த்து சொன்னபோது எனக்கு அவள் மீது அதிக கோபம் வந்தது. ஆனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏசிபி இப்போது ராமை உடனே தேட வேண்டும். இல்லை என்றால் 2 நாட்களுக்கு பிறகு நாங்கள் என்ன பதில் சொல்வோம்? நாங்கள் அவனுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும், தூக்கு மேடைக்கு அனுப்ப வேண்டும். ஆனால் அவன் எங்களை ஏமாற்றி தப்பித்து விட்டான். இது மிகவும் வருத்தமான விஷயம். நான் உன்னை பெண்கள் சிறையில் வேலைக்கு அமர்த்தியிருக்க வேண்டும். பெண் பெண்ணாக தான் இருக்கிறாள். அவள் ஆண்களை ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டாள் என்று என்னை சத்தம் போட்டார். என் இதயம் துடித்தது. என் மீது இவ்வளவு பெரிய ஏமாற்றம் எப்படி நடந்தது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
ஒரு மனிதனை நான் நம்பினேன். ஒரு பெண்ணிடம் பரிதாபம் காட்டினேன். பரிதாபப்பட்டு அவளது திருமணத்தை செய்து வைத்தேன். ஆனால் அவள் என் கண்களில் தூசியை தூவினாள். இப்போது எங்களுக்கு ஒரே ஒரு வழிதான் இருந்தது. நாங்கள் அந்த பெண்ணின் பெற்றோரை அணுக வேண்டும், அல்லது ராமை கண்டுபிடிக்க வேண்டும். அவன் இரவின் இருளில் எங்கே சென்றான் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவன் இங்கிருந்து அதிகாலை 4 மணிக்கு கிளம்பினான். ஆனால் நான் அந்த பெண்ணை பற்றி ஆச்சரியப்பட்டேன். அந்த பெண் ஏன் ராமுக்கு பதிலாக சிறையில் இருக்க சம்மதித்தாள்? எப்படி அவள் ராமை தன் கணவனாக கருதினாள்? மேலும் ராமின் தூக்கு தண்டனை அவளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று அவள் எதற்கு நினைத்தாள்? இவ்வளவு பெரிய காதல் ஒரு குற்றவாளியின் மீது இருக்க முடியாது. ராம் அவ்வளவு மோசமானவனாக இருந்தால் இந்த பெண் எப்படி அவனை இவ்வளவு நேசிக்க முடியும்? நான் அவளது பெற்றோரை பற்றி கேட்டபோது அவள் தெளிவாக பதிலளித்தாள். நான் மூர்த்தியின் மகள் என்று. மூர்த்தி அருகில் உள்ள கிராமத்தில் வசித்தார். மூர்த்தியை அழைத்து வருவது எங்களுக்கு கடினமான காரியமில்லை. ஆனால் அந்த பெண் என் முன்னால் இருந்ததால் நான் அவளிடமே எல்லா விஷயங்களையும் ஏன் கேட்கக்கூடாது என்று நினைத்தேன். அப்போது அவள் ஒரு விசித்திரமான விஷயத்தை சொன்னாள். நான் ராம் மாமாவை பற்றி ஒரு உண்மையை கூட தவறவிடாமல் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கிறேன் என்றாள். நான் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தேன். அவள் தன் கணவனையே மாமா என்று சொல்கிறாளா? என்ன சொன்னாய்? ராம் உன் மாமாவா? நீ அவனை உன் மாமாவாக கருதுகிறாயா? அல்லது உறவில் அவன் உன்னுடைய மாமாவா? அல்லது நீங்கள் இருவரும் இந்த நாடகத்தை நடத்தினீர்களா என்று கேட்டேன். இல்லை, உறவில் அவர் என் மாமா இல்லை. நான் அவரிடம் நிச்சயமாக காதல் கொண்டிருக்கிறேன். ஆனால் என் காதல் நான் அவரை என் மாமாவாக கருதும் அளவுக்கு இல்லை என்று அவள் சொன்னாள். அப்படியானால் நீ ஏன் இதையெல்லாம் செய்தாய்? நீ அவரை திருமணம் செய்து கொண்டதற்கு என்ன காரணம்? நீ எங்களையெல்லாம் ஏமாற்றவும் ராமை இங்கிருந்து தப்பிக்க வைக்கவும் இப்படி செய்தாயா? அப்படி இல்லை, அவர் நாளை மாலைக்குள் திரும்பி வந்து விடுவார். அவர் என்னை இங்கே தனியாக விட்டுவிட்டு இருக்க மாட்டார். இப்போதைக்கு அவர் என்னை திருமணம் செய்து கொண்டார். நான் அவரது பொறுப்பு. அவர் இந்த பொறுப்பை விட்டுவிட்டு கோழைத்தனமாக பயந்து ஓட மாட்டார். அவர் முதுகு காட்டி ஓடுபவர் இல்லை என்று அந்த பெண் பதிலளித்தாள். அந்த பெண்ணின் பேச்சை கேட்டபோது நான் திகைத்து போனேன். பின்னர் அவள் எனக்கு சொன்ன கதை என்னை மேலும் குழப்பியது. என் முடிவை மாற்றவும் இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்கவும் நான் கட்டாயப்படுத்தப்பட்டேன். அந்த பெண் இப்போது கதையை சொல்ல தொடங்கினாள். என் பெயர் சோனியா. என் அக்காவுக்கு ராமுடன் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டிருந்தது. ராம் சிறுவயதிலிருந்தே மிகவும் தைரியமான பையன். யாரை கண்டும் பயந்து ஓடிய காலம் அவரது வாழ்க்கையில் இல்லை. அவர் என் தந்தையின் நண்பரின் மகன். அதனால் என் பெற்றோர்கள் அவரை மிகவும் நம்பினார்கள். என் அக்காவுக்கும் அவருக்கும் நிச்சயதார்த்தம் செய்து வைத்த பிறகு அவர் எங்கள் வீட்டிற்கு வந்து போகத் தொடங்கினார். ஆனால் எங்கள் கிராமத்தின் சூழல் மிகவும் விசித்திரமானது. ஒரு நாள் இரவு ராம் மாமா என் அக்காவை பார்க்க எங்கள் வீட்டிற்கு வந்தார். அன்று அம்மாவும் அப்பாவும் வீட்டில் இல்லை. ராம் மாமாவுக்கு நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டது. இப்போதைக்கு எங்களுக்குள் ஒரு உறவு இருந்தது. நானும் அக்காவும் வீட்டில் இருந்தோம். வேறு யாரும் வீட்டில் இல்லை. அப்போது அவர் பின்கதவு வழியாக வீட்டிற்கு வந்தார். அவர் அக்காவை பார்க்க வந்திருப்பார் என்று நான் புரிந்து கொண்டேன். நான் சமையலறையில் தேநீர் போடத் தொடங்கினேன். அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
அப்போது கதவில் யாரோ வந்த சத்தம் கேட்டது. நான் பயந்தேன். அம்மாவும் அப்பாவும் வந்துவிட்டார்கள் என்று நினைத்தேன். ஆனால் நான் கதவுக்கு வெளியே எட்டி பார்த்தபோது 3-4 பேர் நின்றிருந்தார்கள். என் கண்களில் பயத்தின் நிழல் படர்ந்தது. எங்கள் வீட்டு கதவு அருகே இப்படிப்பட்ட ஆட்கள் வருவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ராம் மாமா எங்களுடன் இருக்கிறார் என்ற நிம்மதி எனக்கு இருந்தது. ஆனால் இந்த ஆட்கள் கிராமத்தின் ரவுடிகள். அவர்களை பார்த்ததுமே என் ரத்தம் உறைந்தது போல் இருந்தது. நான் அவர்களை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டேன். அவர்கள் கதவை திற, இல்லை என்றால் நாங்கள் கதவை உடைத்து விடுவோம் என்று சொன்னார்கள். நான் அவர்களிடம் கெஞ்சி கேட்டேன். நாங்கள் 2 பெண்கள் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம், நீங்கள் இங்கிருந்து திரும்பி செல்லுங்கள் என்றேன். அப்போது அவர்கள், நாங்கள் திரும்பி போக மாட்டோம், நீங்கள் இந்த ஊரில் வெளிப்படையாக காதல் செய்கிறீர்கள், இந்த வீட்டிற்குள் ஒரு பையன் வந்திருக்கிறான் என்று எங்களுக்கு தெளிவாக தெரியும் என்று தாயையும் சகோதரியையும் திட்டி பேசினார்கள். இந்த சத்தம் கேட்டு ராம் மாமாவும் வெளியே வந்தார். அவர் வீட்டு கதவை திறந்துவிட்டு என்னை வீட்டிற்குள் போக சொன்னார். நான் உள்ளே அறைக்குள் சென்று விட்டேன். ஆனால் ராம் மாமா அவர்களுடன் சண்டையிட்டார். அவர்களில் ஒருவன் மிகவும் தவறாக பேசினான். இங்கு பெண்கள் இருக்கிறார்கள், அதுவும் இத்தகைய பெண்கள் என்று எங்களுக்கு தெரிந்திருந்தால் நாங்களும் 2-3 காதல் பூக்களை திறந்திருப்போம், அதற்கு நல்ல பணமும் கொடுப்போம் என்றான். இதை கேட்டு ராம் மாமாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் மிகவும் தவறாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ராம் மாமாவுக்கு கோபம் பொங்கியது. அவரது வருங்கால மனைவியை பற்றி இவ்வளவு தவறான வார்த்தைகளை எந்த ஒரு மனிதனும் பொறுத்து கொள்ள மாட்டான். ராம் மாமா அப்போது அவர்களிடம் எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் ஒன்று, அவர் வெறும் கையுடன் இருந்தார். அந்த ரவுடிகள் அனைவரிடமும் ஆயுதம் இருந்தது. அந்த நேரத்தில் அமைதியாக இருப்பதுதான் புத்திசாலித்தனம். நாங்கள் 2 பெண்கள் இருக்கும்போது அவர்களோடு சண்டையிடக்கூடாது. அவர் அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். ஆனால் இப்போது அது தினசரி வேடிக்கையாக இருந்தது. எங்கள் வீட்டின் வெளியே 3-4 குண்டர்கள் நின்றார்கள். என் அம்மாவும் அப்பாவும் இங்கும் அங்கும் சென்றதும் அவர்கள் எங்களை துன்புறுத்த தொடங்கினார்கள். ஒரு நாள் எங்கள் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றிய ஒரு சம்பவம் நடந்தது. என் அக்கா அவள் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அப்போது ஜன்னலை உடைத்து ஒரு குண்டன் அறைக்குள் நுழைந்தான். அவன் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டான். அதே நேரத்தில் ராம் மாமாவும் வீட்டிற்குள் நுழைந்தார். அவர் அந்த மனிதனை பார்த்தபோது அவரால் சற்றும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. பின்னர் சண்டை நடந்தது. அது என் சகோதரியின் உயிரை மட்டுமல்ல, ராம் மாமாவின் கையால் ஒரு குற்றத்தையும் செய்தது. அதன் தண்டனையை அவர் மரண தண்டனை வடிவத்தில் பெற்றார். நாங்கள் பணக்காரர்களாக இருந்திருந்தால், எங்கள் கைகளில் அதிகாரம் இருந்திருந்தால் நிச்சயமாக இப்படி நடந்திருக்காது. ஏனென்றால் ஒருவரின் வீட்டிற்குள் நுழைந்து அவர்களின் கற்பு மீது தாக்குதல் நடத்தியதற்கு பதிலாக யாரும் பூக்களை தூவ மாட்டார்கள். ராம் மாமா செய்தது எங்கள் மானம் மற்றும் மரியாதையை பாதுகாப்பதற்காகத்தான். அவர் மீது எந்த வழக்கும் இருந்திருக்க வேண்டியதில்லை. ஆனால் கிராம மக்கள் வலுவானவர்கள். அவர்கள் ராம் மாமாவின் வாழ்க்கையை நரகமாக்கினார்கள்.
முதலில் அவர் 6 மாதங்கள் மறைந்திருந்தார். ஆனால் கடைசியில் அவர் பிடிபட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இப்போது அவர் இங்கிருந்து வெளியேறினாலும் அவர்கள் அவரை உயிருடன் விடமாட்டார்கள். குற்றம் செய்தது நாங்கள் அல்ல. காரணமே இல்லாமல் எங்கள் வீட்டை கெட்ட கண்ணால் பார்த்தவர்கள் தான் குற்றம் செய்தவர்கள். நாங்கள் செய்யாத குற்றங்களுக்காக எங்களுக்கு தண்டனை கொடுக்க விரும்பினார்கள். ஆனால் ராமாமாவை சிறையில் சந்தித்தது என் தாய். என் அம்மா அவரை சந்தித்த போது திட்டத்தை விளக்கினாள். நான் என் இரண்டாவது மகளையும் உனக்காக தியாகம் செய்வேன். ஆனால் உனக்கு தண்டனை நிறைவேற்றப்பட நான் விடமாட்டேன். எங்கள் குடும்பத்திற்கு உனது தேவை அதிகம். இதனால் நான் செத்தாலும் கவலை இல்லை என்று அவள் ராமாமாவுக்கு சத்தியம் செய்து கொடுத்தாள் என்று சொல்லி அந்த பெண் அழத் தொடங்கினாள். இந்த வழக்கில் இதற்கு மேல் என்ன நடக்கும் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் கடவுளின் உதவியால் ராமுக்கு ஒரு பெரியவரை அணுகும் வாய்ப்பு கிடைத்தது. ராம் அவரை அன்று சந்திக்கதான் தப்பித்து நகரத்திற்கு சென்றிருந்தார். ராத்திரியோடு ராத்திரியாக சென்று அவர் அந்த அதிகாரியிடம் வழக்கை வைத்தார். அவர் ஒரு பெரிய அதிகாரி. அவர் ஒரு நல்ல வழக்கறிஞரை நியமித்தார். நல்ல வக்கீலுடன் பழக்கம் வைத்திருப்பது ஒருவரை காவல் நிலையம் மற்றும் சிறை அறையிலிருந்து காப்பாற்றும். ஆனால் இந்த வழக்கு மிகவும் முன்னோக்கி சென்றுவிட்டது. வழக்கறிஞரின் அச்சுறுத்தல் மற்றும் வாதம் ஏசிபியையும் காயப்படுத்தியது. மரண தண்டனை ராமுக்குரியதல்ல. மேலும் ராம் சார்பில் எந்த மேல்முறையீடும் இதுவரை செய்யப்படவில்லை. அவருக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் இப்போது மீண்டும் வழக்கு நடந்தது. வழக்கை மீண்டும் விசாரித்து அதன் பிறகு ராம் விடுதலை செய்யப்பட்டார். ஏனென்றால் அவரிடம் அப்போது ஆயுதம் இல்லை. அவர் பெயரில் எந்த ஆயுதமும் வாங்கப்படவில்லை. ஒருவேளை கடவுள் அவரின் அன்பையும் உண்மையையும் மதித்திருப்பார். இல்லை என்றால் இவ்வளவு பெரிய வழக்கில் யாராவது விடுதலை செய்யப்படுவதை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. கடவுள் நம் எல்லோரின் இதயத்திலும் உண்மையை தரட்டும். அதனால் நாம் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. மேலும் நம் உண்மையின் மீது நாம் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன். இப்போது ராமும் கீதாவும் சந்தோஷமாக புதிய வாழ்க்கையை வேறு நகரத்தில் வாழத் தொடங்கினர். நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு புதிய சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். நன்றி.